வணக்கம். வியாழன் கவிதை வாணிமோகனுக்கு மிகவும் அருமையாக கவிவருதனை மெருகூட்டி மேலும் மேலும் அழகூட்டி ஊக்கமூட்டும் ராபிஜகௌரி நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு, ஆக்கம் 173 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. போனும் போராட்டமும். போனும் போராட்டமும் போதும் போதும் என தலையை பித்து கொண்டது. தானுண்டு தன் வேலையுண்டு காணும் காணும் என வாழ்ந்தவர் மனமோ பிதற்றலானது. காணாமல் கண்டவனுக்கு இதுவும் வேணும் இன்னும் இன்னும் வேணும் என பிதற்றி கொண்டது. முக்கிய தேவைக்கு வந்தது, முக்கி முக்கி தேவையற்றதில் நுழைந்தது, குடும்பம் குலைந்தது, திக்கி முக்காடியது. என்ன பார்ப்பது, எது கேட்பது, கன்னம் வைத்த கண்களில் போதை அடிமை ஆக்கியது. அழகு அழகு கொள்ளை அழகென கருப்பு வெள்ளை பூசிக்கொண்டது. அன்று கடித காதல் ஆனது, இன்று போனில் காதலாகி கல்யாணம் வரை சென்றது. ஆள் தெரியாது, வயது புரியாது, சின்னனில் தொடங்கி பென்னம் பெரிசோடு உரையாடி மகிழ்ந்து உபத்திரவமானது. ஆளையாள் கண்டபோது மூளை வேலை செய்தது. பாழாய்ப்போன போனால் போராட்டம் வந்ததென்று மனமுடைந்து பத்திரமானது. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.